B N S சட்டத்தை பற்றி பார்த்துட்டு வர்றோம். இந்த செஷனில் நம்ம பார்க்க போகிறது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது பழைய சட்டத்தில் பல இடங்கள்ல இருந்தது, அதெல்லாம் எடுத்து ஒரே சாப்டரில் இப்போ கொண்டு வந்து வச்சுருக்காங்க. பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள்னு அந்த சாப்டரை இப்போ பார்க்கலாம். B N S section எண்பத்தி மூணு வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ எண்பத்தி நாலு பார்ப்போம். இந்த எண்பத்தி நாலுங்கிறது செக்ஷன் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு அங்கே கொண்டு வந்திருக்காங்க ஐபிசிலேருந்து. நானூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது அடல்ட்ரிங்கிறது ஐபிசியில் இருந்தது. அந்த அடல்ட்ரி அப்படின்னா திருமணமான ஒரு பெண்ணோட வேறொரு நபர் ரெண்டு பேரும் போகிறாங்க அப்படின்னா அது அடல்ட்ரின்னு இருந்தது. அது சுப்ரீம் கோர்ட்டு செல்லாது அப்படின்னு சொன்னது. சில கண்டிஷன்ஸ் இருந்தது. ஏன்னு சொன்னால் ஈக்குவாலிட்டி இல்லை, ஒரு பெண்ணை ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி பார்க்காங்க, கணவனின் அனுமதியுடன் போனால் தப்பு இல்லை, கணவனின் அனுமதி இல்லாமல் ஒரு பெண், திருமணமான பெண் வேறொரு நபருடன் சென்றாள் என்றால் குற்றம்னு வந்திருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு இது அகெயின்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் செல்லாதுன்ட்டாங்க. அதனால் அந்த பிரிவு இந்த சட்டத்தில் இல்லை. நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு அங்கே கொண்டு வந்திருக்காங்க. Enticing or taking away or detaining with criminal intent a married woman. Whoever takes or entices any woman who is or who knows has reason to believe wife of another person with intent that he may have illicit intercourse with any person or conceals or detains with that intention. Conceals or details. இதில் என்னெல்லாம் சொல்லுவோம்? Takes or entices, எடுத்து செல்லுதல் அல்லது கவர்ந்து செல்லுதல் அர்த்தம். ஒரு பெண்ணா, அந்த பெண் திருமணமான பெண் அல்லது திருமணமான பெண் என்று அவன் நம்புவதற்கு காரணங்கள் இருந்தன. திருமணமான பெண்ணு தெரியுது அவனுக்கு, இல்லாட்ட நம்புவதற்கு காரணங்கள் இருக்கின்றன. அந்த ஒரு பெண்ணை இவன் எடுத்துட்டு போறான், இல்லாட்ட கவர்ந்து செல்லுகிறான். கவர்ந்து செல்லுதான்னா என்ன? பட்டு சேலை வாங்கி தரான், இல்லாட்ட ஊட்டிக்கு கூட்டு போறான், இப்படி சில விஷயங்களை சொல்லி கவர்ந்து எடுத்து செல்லுது, அல்லது எடுத்து தூக்கிட்டே போயிடுது.
திருமணமான பெண்ணை. இவனுக்கு திருமணமான பெண்ணு தெரிஞ்சிருக்கும் அல்லது தெரியுறதுக்கு காரணம் இருக்கு. என்ன இன்டென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டென்ட் என்ன? அவள் வேறொரு நபருடன் சட்டத்துக்கு புறம்பான வகையில் உடல் உறவு கொள்ளுவாள் அப்படின்னு இவன் தெரிஞ்சு கொண்டு போறான். அல்லது conceals or detains with that intent of any such woman, அல்லது அந்த எண்ணத்தோட ஒரு பெண்ணை மறைச்சு வைக்க, அடைச்சு வைக்க. அப்போ மேலே takes or entices any woman inter சட்டத்துக்கு புறம்பான உடலுறவு ஏதோ ஒரு மனிதருடன் கொள்ளுவாள் அப்படின்னு, உடலுறவு கொள்ளுவாள் அப்படின்னு கூட்டு போகிறான். இல்லாட்ட அவளை மறைச்சு வைக்க அல்லது தடுத்து வைக்க, அவன் இந்த சட்டத்துக்குள்ள குற்றவாளி. ஒரு takes or entices any woman, அவள் வேறு ஒருவனுடைய மனைவி, இவனுக்கு மனைவின்னு தெரியும் அல்லது தெரிவதற்கான காரணங்கள் இருந்தன. எந்த நோக்கத்துக்காக போனான்? Illicit intercourse with any other person, சட்டப்பூர்வமல்லாத வகையில் உடல் உறவு கொள்வதற்காக. அல்லது அவளை அடைச்சி வைக்கான், மறைச்சு வைக்கான், அதே நோக்கத்துக்காக. அவன் இந்த பிரிவின் கீழ் குற்றவாளி. இந்த இதில் டிடென்ஷன்னா என்ன, அடை தடுத்து வைக்கிறதுன்னா என்னன்னா ஹஸ்பண்ட்ல இருந்து பிரித்து வைக்கிது அப்படின்னு. இதே மாதிரி பின்னால் வேற ஒரு செக்ஷன் வருது, எண்பத்தி ஏழு, kidnapping or abduction inducing man to compel her marriage, திருமணத்தை கட்டாயப்படுத்துவதற்காக கடத்திட்டு போகிறது, அது செக்ஷன் எண்பத்தி ஏழில் வருது. Husband and relative husband subjecting her to cruelty, ஒரு கணவனோ கணவன் உறவினரோ ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்துது. கொடுமைங்கிறத செக்ஷன் எண்பத்தாறில் டிஃபைன் பண்ணுது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், குரியல்ட்டி மீன்ஸ் வில்ஃபுல் கான்டாக்ட், நடத்தையின் வழி ஒரு பெண்ணை தற்கொலைக்கு அல்லது அவளுடைய உடம்புக்கு உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு தள்ளுவது, அல்லது அவளை மனதுக்கோ உடலுக்கோ நோய் வார அளவில் அவன் நடத்தை வழி அவளை தள்ளுது அப்படின்னு. டிரைவ் அப்படின்னு, drive drive the woman. Harassment, குரியல்ட்டியில் wilful contact then harassment. Harassment எதுக்காக செய்தாங்க? For any property valuable security on, ஒரு ப்ராப்பர்ட்டி அல்லது வேல்யூபிள் செக்யூரிட்டி வேணும், அன்லாஃபுல் டிமாண்டு, சட்டப்பூர்வம் அல்லாத வகையில் டிமாண்ட் பண்ணுது. உங்கள் அப்பாட்ட போய் பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வான்னு பெண்ணை கட்டாயப்படுத்துது, unlawful demand.
அல்லது உன் கையில் இருக்க நகையெல்லாம் தா அப்படின்னு கேட்குது. அவர்கிட்ட by her or any other person related to her. இதுதான் ஹராஸ்மெண்ட்டு. பெண் திருமணமானவள், அவளுக்கு கொடுமைப்படுத்தப்படுகிறார். Cruelty as a continue offence, என்னாலும் தொந்தரவு பண்ண பண்ண கண்டினியூ அஃபென்ஸ். அப்போ லிமிட்டேஷன் பாயிண்ட் இருக்குது, ஒவ்வொரு நாளும் புதிய லிமிட்டேஷன் தொடங்குது. Wherever the legitimacy for the limited purpose, uh, husband includes who contract marriage ostensibly and cohabitate with such woman. இந்த பிரிவுகளுக்காக கணவன் என்பவர் கல்யாணம் முடிக்கணும்னு இல்லை, கல்யாணம்னு பேரில் கூட இருக்கானே அவனையும் கூட சேர்த்துக்கிடுவோம் அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லுவாங்க. கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி, இந்த செக்ஷனில் constitutionally valid. Mere possibility of abuse of provision of law does not per se invalidate legislation. இதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக சட்டத்தை செல்லாதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு. அடுத்தது எண்பத்தி ஏழு, நான் ஏற்கனவே சொன்னேன்ல எண்பத்தி ஏழு, kidnapping, abducting or inducing man to compel her marriage. Kidnaps, abducts any woman with the intent that she may be compelled or knowing that she is likely to be compelled to marry a person against her will, or in order that she may be forced or seduced to illicit intercourse, knowing or likely that she will be forced or seduced to illicit intercourse. ஒரு ஆளை கடத்தி கொண்டு போகிறாங்க, கிட்னாப்ஸ் ஆர் அப்டக்ஸ். கிட்னாப்புங்கிறது எப்போ வருதுன்னா பதினெட்டு வயசு கீழே, அப்டக்ஸுங்கிறது பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்கள ஆள் கடத்தல், பதினெட்டு வயசுக்கு கீழே குழந்தை கடத்தல் அப்படின்னு வருது. அதை எதுக்காக செய்தாங்க? With intention that she may be compelled to marry a person against her will. அவளுடைய விருப்பத்துக்கு மாறாக ஒரு மனிதரை திருமணம் செய்வதற்காக கடத்துவது. பார்ப்போம், மாமா மகன் நான் என்னை விட்டுட்டு யாரை கல்யாணம் முடிப்பேன்னு மாமன் தூக்கிட்டு போயிடுவான். அது அந்த காலங்களில். இப்போ நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை விட்டுட்டு யாரை கல்யாணம் முடிப்பேன்னு இப்போ தூக்குதாங்க. அந்த அவளுடைய பாஸ்ட் லவ்வர் தூக்கிறதான். இந்த மாதிரி செய்தவங்கள இந்த பிரிவுக்குள்ளே வராங்க. அவளை ஒரு அவளுக்கு விருப்பம் இல்லாத வகையில் ஒரு திருமணம் பண்ணுவதற்கு கட்டாயப்படுத்த, அல்லது அவளை கட்டாயப்படுத்தியோ அல்லது தூண்டியோ ஒரு சட்டத்துக்கு விரம்பான புறம்பான வகையில் அவளோடு உடலுறவு கொள்வதற்கு செடியூஸ் டு இல்லிசிட் இன்டர்கோர்ஸ், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் சொன்னாங்க.
அது பின்னாலேயே by means of a criminal intimidation as defined in section or abuse of authority or any other method of compulsion induces any woman to go from one place to another with intent that she is likely to force illusion. ஒரு பெண்ணை பயமுறுத்தியோ அல்லது அவளுடைய அத்தார அவருடைய அதிகாரத்தை கொண்டோ ஒரு பெண்ணை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக வைக்கிறதுக்கும் அதன் வழியாக அவள் சட்டத்துக்கு புறம்பான ஒரு உடலுறவு கொள்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுவாள் என்று அறிந்து கொண்டு செய்தால் அவங்களும் கூட இந்த பிரிவில் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு. காசிங் மிஸ்கேரேஜ், இதிலிருந்து இனி கொஞ்சம் மிஸ்கேரேஜை பற்றி வருது. அதாவது கருவுற்ற பெண் கர்ப்பத்தை இல்லாமாக்குதா சொல்லுதான். Whoever voluntarily causes a woman with a child to carry mis child to miscarry, அவ கரு கலைப்புக்கு என்ன செய்தாங்களோ அதை இதில் சொல்லுவோம். தானாக ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் இருக்க கருவை கலைக்கிறதுக்கு செய்தவனுக்கு தண்டிக்காங்க. ஆனால் இங்கே ஒரு விதிவிலக்கு கொடுக்காங்க. Such marriage be not such miscarriage not caused in good faith for the purpose of saving the life of woman. அந்த பெண்ணினுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அல்லாமல் ஒரு பெண்ணினுடைய கர்ப்பத்தில் உள்ள கருவை கலைத்தால் இந்த பிரிவின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் மூன்று வருட காலம் தண்டனை. அதே சமயத்தில் அந்த பெண் if the woman is quick with the child, இந்த குயிக் வித் the சைல்டுனா tamil என்னன்னா சூழ் துடிப்பு அப்படிங்கிறது. வயத்தில் குழந்தையோடைய மூமெண்ட் தெரிய ஆரம்பித்த பிறகு, அதாவது அந்த அளவு முதிர்ச்சி அடைந்த பிறகு இந்த மாதிரி கருக்கலைப்பு செய்தாங்கன்னா அவங்களுக்கு ஏழு வருஷம் தண்டனை. மேலே இவனுக்கு மூணு வருஷம்தான். அந்த சூழ் துடிப்பு தெரிச்ச பிறகு குயிக் வித் child அப்படின்னு சொன்னால் ஏழு வருஷம். இந்த ஒரு பெண்ணை அவளுக்கே மிஸ்கேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணால் அவளும் கூட இந்த பிரிவில் தண்டிக்கப்பட வேண்டியவள். இது வாலண்டரிலி, வாலண்டரின்னா செக்ஷன் டூ சப்செக்ஷன் தேர்ட்டி த்ரீல சொல்லுதும் அவன் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னு நினைக்கானோ அதான் வாலண்டரிலி. மிஸ்கேரேஜ் அதை டிஃபைன் பண்ணலை. மிஸ்கேரேஜ்னா குழந்தை termination of a pregnancy, good faith நல்ல நம்பிக்கை. Causing miscarriage without woman's consent, மேலே செய்திருக்குது அந்த பெண்ணினுடைய ஒப்புதல் இல்லாமல் செய்தால் என்ன தண்டனை? பத்து வருஷம் தண்டனை கொடுக்காங்க. Death caused by act with intent to cause mass. Whoever with intent to cause miscarriage of a woman with a child does any act which causes the death of such woman. இவன் என்ன செய்தான், அந்த பெண்ணுடைய கருவை கலைக்கணும்னு நினைச்சான், அதுக்கு மருந்து கொடுத்தான், பார்த்தா அந்த பெண்ணை இறந்து போயிட்டான். இவனுடைய இன்டென்ஷன் காஸ் மிஸ்கேரேஜ், ரிசல்ட் என்ன வந்திருக்கு? Does any act which causes the death of the woman அப்படின்னா என்ன தண்டனை கொடுக்கணும்? பத்து வருஷ தண்டனை. அதே செயலை without the consent of the woman, மேலே சொல்லியிருக்கிறது அவளோட விருப்பத்தோடைய உன் கருவை நான் கலைச்சிருந்தான்னு ஒரு மருந்தை கொடுத்தான், அவ செத்து போயிட்டான், அதுக்கு பத்து வருஷ தண்டனை. அதே இதுலேயே without the consent of the woman, அவளுடைய விருப்பம் இல்லாமலே அவளுடைய ஒப்புதல் இல்லாமலே செய்தால் அது லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வரை கொடுக்கலாம். Act done with intent to prevent child from being born alive or cause to die die after birth. ஒரு செயல் செய்தால் என்ன பர்பஸ்ஸு? அந்த குழந்தை பிறக்கக்கூடாது அல்லது பிறந்தா உடனே இறந்துடணும் அப்படிங்கிற மாதிரி செய்தால் என்ன? Whoever before the birth of any child does any act with the intention thereby preventing that child from being born alive, உயிரோடு அந்த குழந்தை பிறப்பதை தடுப்பதற்காக, or causing it to die after death, அல்லது பிறந்த உடனே செத்துறணும், அதுக்காக சில செயல்களை செய்தாங்க, and does by such act prevent that or die, செயலை செய்து அதில் ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்க, அவனை இந்த பிரிவில் தண்டிக்கணும். என்ன? Preventing the birth or death after birth, இந்த ரெண்டுமே does any act to prevent that, அவன் செயல் செய்தான்னா அவனை இந்த பிரிவில் தண்டிக்கணும். ஆனால் அவன் நல்ல நம்பிக்கையில் அந்த அம்மாவை காப்பாற்றுறதுக்காக பிள்ளை இறக்கட்டும் அப்படின்னு பார்த்தான்னா அவனை தண்டிக்கிறதில்லை, அவனை எக்ஸ்கியூஸ் பண்ணி விடுவான். Causing death of quick unborn child by act amounting to culpable homicide. Whoever does any act under the circumstances that if he thereby caused death he would be liable for culpable homicide, does by such act cause the death of a quick unborn child. Illustration: A, knowing that he is likely to cause the death of a pregnant woman, does an act which if it caused the death of the woman would be culpable homicide. The woman is injured but not dead.
Unborn child dead, இது இந்த பிரிவுக்குள்ள வரும். இவனோட இன்டென்ஷன் ஒரு செயலை செய்தான், cause the death of the pregnant woman, அந்த பெண் இறக்கணும்னு நினைக்கான். அதான் he would be guilty of culpable homicide. பழைய செக்ஷன் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, புது செக்ஷன் நூறில் அவன் குற்றவாளி. யாருக்கு மரணம் வரணும்னு நினைக்கான்? அம்மாவுக்கு. ஆனால் இறந்தது அம்மா இல்லை, குழந்தை இறந்துட்டு. அந்த சமயத்தில் என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்கு இந்த செக்ஷன் சொல்லுது பத்து வருஷம் அப்படின்னு. ஒரு செயலை செய்கிறான், அது வந்து செக்ஷன் நூறுல கல்பபிள் ஹோமிசைட். அந்த பெண் இறந்துருக்கணும், ஆனால் பெண் இறக்கலை, அது கல்பபிள் ஹோமிசைடாக இருந்திருக்கும். ஆனால் இறந்தது இங்கே பிற வயத்தில் உள்ள குழந்தை மட்டும்தான் இறந்தது, அவ பிழைச்சிக்கிட்டான். அது இந்த செக்ஷனுக்கு கீழே வரும். Likely to cause the death of pregnant woman. The woman is injured but does not die. அவன் இந்த பிரிவில் உள்ள குற்றவாளி. அதாவது அந்த பெண் இறந்திருந்தா கல்பபிள் ஹோமிசைடில் செக்ஷன் ஹண்ட்ரடில் பழைய செக்ஷன் டூ நைன்டி நைனில் அவளை தண்டிச்சிருப்போம். இப்போ என்ன, அவன் உயிரோட வந்துட்டான், இவன் வயிற்றில் உள்ள குழந்தை இறந்துட்டு. இனி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். Exposure and abandonment of child under twelve years by parent or person having care of it. ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைய எங்கேயோ கொண்டு விட்டுட்டு வந்துடுது. Whoever being the father or mother of a child under the age of twelve years or having care of such a child shall expose or leave such child in any place with the intention of wholly abandoning such child. அந்த பையன் வேண்டாம், அந்த பிள்ளை வேண்டாம் அப்படின்னு நினைக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்பாவுக்கோ மகனுக்கோ அம்மாவுக்கோ பிள்ளையை வளர்க்க முடியலன்னா, அல்லாத அப்பா இல்லை மகன் சிங்கிள் மதர் மதர் மட்டும் பிள்ளைகளை வளர்க்க முடியலையே கஷ்டமே அப்படின்னு நினச்சிட்டு எங்கேயாவது கொண்டு போய் அதை பிள்ளைய தொலைச்சிட்டு வரும். நல்லா சொன்னால் திருவிழா கூட்டத்தில் கொண்டு போய் பிள்ளையை விட்டுட்டாங்கன்னு வைங்க. அபேண்டன்டு, விட்டொழி, எங்கேயோ போட்டும், wholly abandoned. Father or mother அல்லது அந்த குழந்தைக்கு யார் கார்டியன் மாதிரி ஹேவிங் கேர் ஆஃப் சச். அப்பாவும் அம்மாவும் செத்தப்போ மா மாமியா தாய் மாமா கொஞ்ச நாள் கையில் வச்சுருப்பார். பிற பார்க்கும்போது ஏன் பாட்டே கஷ்டமாக இருக்குது, என் பிள்ளைய வளர்க்க முடியலை, இதை எங்கே போய் வளர்க்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. திருவிழாவுக்கு போகிறாரு, கூட்டத்தில் தொலைச்சிட்டு வந்துட்டார். அவரை இந்த பிரிவில் தண்டிக்கணும்.
The section is not intended to prevent the trial of the offender for murder or culpable homicide if the child die in consequence of the exposure. இப்போ என்ன, ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாருன்னு சொல்லுவேன் இல்லை, ஒரு பாலைவனத்தில் கொண்டு போய் ஒரு பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டாருன்னு வைங்க, அதன் காரணமாக அந்த பிள்ளை இறந்துட்டுனா அது என்னவாகும்? அது கல்பபுள் ஹோமிசைடு. அவர் இந்த பிரிவில் எனக்கு ஏழு வருஷ தண்டனை கொடுங்க, இது கல்பபுள் ஹோமிசைடு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அது கல்பபுள் ஹோமிசைடு தான். அதில் வ நடக்க வேண்டிய வழக்கும் நடக்கும், இதுவும் நடக்கும், ரெண்டும் குற்றம் அப்படிங்கிறது தான் இந்த by way not intended to prevent the trial of the offender for murder or culpable homicide. திருவிழா கூட்டத்தில் தொலைச்சிட்டு வந்துட்டாலும் பிள்ளை யாராவது தூக்கிட்டு போவாங்க அல்லது எங்கேயோ கொண்டு விடுவாங்க. இவன் ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு விட்டுட்டு வந்துட்டான்னு வைங்க, பிள்ளை சாப்பாடு இல்லாமல் இருந்து இறந்து போச்சு, அந்த சமயத்தில் அது கல்பபுள் ஹோமிசைடு அல்லது மர்டர் வேணும்னே செய்தான்னு மர்டர்னு கொண்டு போகலாம். அந்த வழக்கும் நடக்கும், இதுவும் நடக்கும். இதனால் இது இங்கே ஒரு பிரிவு இருக்கனால அங்கேருந்து நீ தப்பிக்க முடியாது. Concealment of birth by secret disposal of death body, இது எல்லா இடம் பார்க்கறது தான். Secretly burying or otherwise disposing of the dead body of child, whether such child is die before or after during or uh, after or during the birth, intentionally conceals, endeavor to conceal the birth of such child. குப்பத்தொட்டில் பிள்ளைய போட்டாங்கன்னு பார்க்கும், படிக்கும், அது இதில் வருது. Otherwise dispose of dead body, குழந்தை பிறந்த குழந்தைய கொன்னுட்டு புதைக்கிறது அல்லது எங்கேயாவது கொண்டு போய் போடுது அப்படின்னு. அது இல்லை சட்டப்பூர்வம் இல்லாத கல்யாணம் இல்லாத கல்யாணமே ஆகாத பிள்ளை குழந்தை பிறந்திருக்கும், அதெல்லாம் என்ன செய்வாங்க, இதை கொண்டு வைக்காங்க அப்படின்னு. Hiring or employing engage a child to commit an offence, இது இந்த சட்டத்தில் புதுசாக வந்திருக்குது. ஒரு குற்றம் செய்வதற்காக சிறு குழந்தைகளை வாடகைக்கு எடுப்பது, வேலை கொடுப்பது அப்படிங்கிறது குற்றம் செய்வதற்காக. நிறைய இடங்களை பார்க்கோம், சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு பிக் பாக்கெட் அடிக்க இதெல்லாம் ட்ரெயின் கொடுக்காங்க. சமூக விரோத செயல்களில் ஒரு குற்றங்களில் ஈடுபடுத்துவதற்காக வாடகைக்கு எடுத்தது அல்லது கொடுக்குது. பத்து சினிமாவில் பார்ப்போம், பத்து பர்ஸை அடிச்சுட்டு வந்து கொடுப்பானா, கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போவான், அந்த மாதிரி. Procuration of child. Whoever by means of whatsoever induces any child to go from any place to the enter the child may be or knowing that likely that child will be forced or seduced to illicit intercourse with any other person. வேறொரு நபருடன் அவள் சட்டவிரோதமான உறவு கொள்ள வேண்டியிருக்கும்னு குழந்தைகளை வாங்குது, ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு போக கட்டாயப்படுத்துது. By any means whatsoever induces any child to go from any place, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அல்லது ஏதாவது ஒரு செயல் செய்ய. இன்டென்ஷன் என்ன? Force or seduce to illicit intercourse with another person. வேறொரு நபருடன் சட்டத்துக்கு புறம்பான வகையில் உடலுறவு கொள்ள வேண்டி இருக்கும் என்று அறிந்து கொண்டே செய்தது. அதுக்கு பல சில minor girl under the age of eighteen இருந்தது. அதாவது பெண்களுக்கு மட்டும்தான் இருந்தது. இந்த சட்டத்தில் எனி சைல்டுன்னு போட்டு பதினெட்டு வயசுக்குள்ள ஆணையோ பெண்ணையோ கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு ஜெண்டர் நியூட்ரல் ஆக்கிட்டாங்க. Kidnapping or abducting child under ten years of age with intent to steal from its person. ஒரு குழந்தை உடம்புல இருக்க பொருளை திருடுறதுக்காக அந்த பிள்ளையை கடத்துவது அல்லது ஆள்கடத்தல் செய்வது. Under the age of ten years taking dishonestly any immovable property அப்படின்னா, கழுத்தில் செயின் போட்டிருக்கு பிள்ளை, திருவிழா கூட்டத்தில் நிற்கி அம்மா கையை பிடிச்சி நிற்கி மெதுவாக தூக்கிட்டு வந்துட்டான், வந்துட்டு அந்த செயினை எடுக்கான். இந்த பிரிவில் கிட்னாப்பிங் அண்ட் அப்டக்ட் பத்து வயசுக்குள்ள உள்ள குழந்தையை, குழந்தை அணிந்திருக்கக்கூடிய குழந்தையுண்ட உடம்பில் இருக்கக்கூடிய நகை எடுக்கிறதுக்காக any movable property from the person of such child, அதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய மூவபிள் ப்ராப்பர்ட்டி என்ன இருக்குது? கழுத்தில் செயின் இருக்கும், காதில் கம்மல் இருக்கும், கையில் வளையல் இருக்கும், இல்லை ஒரு வாட்ச் இருக்குது, மோதிரம் இருக்குது, இதெல்லாம் movable property from the person of such child. அவனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அணிந்திருக்கக்கூடிய மூவபிள் ப்ராப்பர்ட்டியை எடுக்கிறதுக்காக திரு கடத்தி கொண்டு வரவனுக்கு ஏழு வருஷம் தண்டனை. Selling child for the purpose of prostitution, ஒரு whoever lets or hire or otherwise any child. அப்போ எனி சைல்டுன்னு சொல்லக்கூடியது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். With child, such child at any age be employed or used for the purpose of prostitution or illicit intercourse. எந்த வயசிலாவது அவர்கள் விபச்சாரத்திற்கு அல்லது சட்டத்துக்கு புறம்பான உறவு கொள்வதற்கு அல்லது இம்மாரல் பர்பஸுக்கு உபயோகப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே ஒரு ஆள் விற்காரு, அவன் இந்த பிரிவில் தண்டிக்கப்பட வேண்டியது. அதாவது பத்து வயசாக இருக்கும் பொம்பளை பிள்ளை, இவர் விற்காரு, வாங்குதவன் இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சா இவ்வளோ நான் தொழிலுக்கு கொண்டு வந்துடும் அப்படின்னு நினச்சி வாங்குதான். அதைத்தான் சொல்லுதாங்க, any child such child shall at any age be employed. எந்த வயசுலையாவது அவள் ப்ராஸ்டிடியூஷனுக்கு உபயோகப்படுத்தப்படுவாள் என்று அறிந்து கொண்டே விற்கின்றவர், அல்லது knowing or likely that such child will be employed or used for such purpose, அல்லது எந்த வயசுலையாவது அவர் அவ்வாறு உபயோகப்படுத்தப்படுவார் என்று அறிந்து கொண்டே செய்தது அப்படின்னு. இதில் எக்ஸ்பிளனேஷன் சொல்லுவாங்க, ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒரு பெண்ணை, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள ஒரு பெண்ணை விற்றாங்கன்னா, அவள் ப்ராஸ்டிடியூஷனோட மேனேஜராக இருந்தாங்கன்னா அவங்க அதுக்காக தான் விற்காங்க அப்படின்னு. இல்லிசிட் இன்டர்கோர்ஸ் நிறையா வருது. அதில் என்ன அர்த்தம்னு சொல்லுவாங்க, between person not united by marriage or by union or tie. அவங்க வழக்கப்படி திருமணமாகாத பெண்கள் பெண்ணும் ஆணும் இருந்தால் உறவு கொண்டால் அது இல்லிசிட் இன்டர்கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இதுக்கு அடுத்த section buying child for the purpose, அந்த ரிவர்ஸ். அங்கே விற்கவனை தண்டிக்கும், இங்கே வாங்குதவனை தண்டிக்கும். வாங்க அதே வார்த்தைகள் தான் எல்லாம் வரும். இங்கே பை செல்லுன்னு இங்கே பைன்னு வரும். At any age employed used for the purpose of prostitution, இங்கேயும் any child with intent that அப்படின்னு வரும். Knowing knowingly it likely that அப்படின்னு எல்லாம் அதே தான் வரும். அங்கே விற்கிறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் நம்ம தண்டனைகளை சொல்லுவோம். இதோட offences against women and child முடிஞ்சு போச்சு. இனி அடுத்த செஷனில் நம்ம பார்க்க போகிறது offences against the human body.